அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு குழந்தைகளான உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ரெண்டு சஹாபியினுடைய கதை சொல்ல போறேன். கேக்குறீங்களா? இன்ஷா அல்லாஹ். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்க, உங்களை மாதிரி ஏஜ்ல இருக்க சின்ன குழந்தைகளுக்காக அல்லாஹு தாலா குரான்ல ஆயத்தே இறக்கியிருக்கானா கேட்க ஆச்சரியமா இருக்குல்ல? நீங்க நம்ம நினைக்கலாம் இது என்ன ஒரு சின்ன பிள்ளை, அது போய் என்ன பெருசா சாதிச்சிட போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அந்த சின்ன குழந்தைங்க அல்லாஹ்வுக்காக நல்ல விஷயம் செய்யறப்போ அவங்களுக்காக குரான்ல ஒரு ஆயத்தை இறக்கி, இன்னைக்கு நம்ம குரான் ரிவீல் ஆகி எவ்வளவு வருஷம் ஆகுது? Thousand five hundred five hundred years nearly, அவ்வளவுதான். அதாவது ஒன் ஃபோர் ஃபோர் செவன்னா என்ன, nearly thousand five hundred years ஆயிடுச்சு. இவ்வளோ வருஷம் கழிச்சு நாம இன்னைக்கு அந்த ஆயத் படிக்கிறப்போ அந்த குழந்தைகளுடைய பேரை நினைச்சு பாக்குறோம். அதனாலதான் சொல்றேன்மா, சின்ன பருவத்துல இருந்தே நீங்க அல்லாவையும் ரசூலையும் நேசிக்க கூடியவங்களா ஆயிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சமீப காலத்துல பார்க்கக்கூடிய செய்திகள் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இஸ்லாமிய பெண் குழந்தைகள், பொதுவாவே பெண் குழந்தைகள் ஒரு பண்போட வளர்றது அடுத்த ஜெனரேஷனை நல்ல முறையில கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு அஸ்திவாரமா இருக்குமா. ஏன்னா ரொம்ப அத்தாமார் வீட்டுல ரொம்ப நேரம் இருக்காங்களா, அம்மாமார் இருக்காங்களா? அம்மா தான் இருக்காங்க. இப்ப இப்ப ஜெனரேஷன் நீங்க எல்லாரும் இருக்கீங்க. மேபி இதே டவுன்ல எங்க கேட்டாலும் வேலைக்கே போறவங்களா இருந்தா கூட அத்தா அம்மா அந்த ஃபேமிலியுடைய அட்டாச்மெண்ட், அம்மாவுடைய இது பொறுப்புகள் ஜாஸ்தி. அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் செய்யணும் வைக்கணும், பொறுப்பு கொஞ்சம் அதிகம். இந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு தாய், அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சொர்க்கம் யாருடைய காலுக்கு கீழே இருக்கு? அம்மாவுடைய. வெரி குட், அம்மாவுடைய காலுக்கு கீழே தான் இருக்கு. மாஷா அல்லாஹ். அப்போ ஏன் இது நீங்க எல்லாம் நாளைக்கு இன்ஷால்லா அம்மாவாக போறீங்க, ஓகேவா? எல்லாரும் இன்ஷால்லா பெருசாகி நீங்க அம்மாவாகிறப்போ உங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்துனா உங்களுடைய காலுக்கு கீழே தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, தாய் தந்தை ரெண்டு பேர்ல நான் யாருக்கு ரொம்ப பணிவிடை செய்ய கட்டு கடமைப்பட்டிருக்கேன்னு கேக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முக் அப்படின்னாங்க, உங்க அம்மா. மறுபடியும் கேக்குறாங்க, யார் ரசூலல்லாஹ்? உம்முக். மறுபடியும் கேக்குறாங்க, யார் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே? உம்முக். உங்க அம்மா, உங்க அம்மா, உங்க அம்மான்னு மூணு தடவை சொல்லிட்டு நாலாவது முறை தான் என்ன சொன்னாங்கன்னா உன்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மூணு முறை யாருக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க? அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கடா. அப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே பண்போட வளரணும். இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் அப்படிங்கிற பேரால இப்ப நீங்க நிறைய நீங்களே கேட்டிருப்பீங்க. அதாவது பிள்ளைக வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த இப்போ ஒரு எனக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்குடா, எது மாதிரி வாழ வேண்டிய பிள்ளைக இன்னைக்கு சினிமா பாட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டம் போட்டு அதுக்கு ஒரு மேக்கப் பண்ணி அதை வந்து தங்களுடைய இன்ஸ்டால வந்து அப்லோட் பண்றது, அப்புறம் தாங்களா ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது, சில பேர் வீட்டுல அந்த மாதிரி அனுமதி வச்சுக்கிறது. இதுக்கு எதுக்கு இந்த குழந்தைங்க ஆசைப்படுறாங்க? நீங்க யார் மாதிரி வாழணும்? நீங்க சொர்க்கத்துக்காக பிறந்த குழந்தைங்க இல்லையா நீங்க எல்லாரும்? அப்ப நீங்க யார் மாதிரி வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்க ரெண்டு பிள்ளைகளுடைய உதாரணத்தை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் குழந்தை யாருன்னு சொல்லி சொன்னாமா உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா. நல்லா சொல்லுங்க பேரை இன்னொரு தடவை. சஅத் ரலியல்லாஹு தஆலா. என்ன காரணம்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரியாததுனால தான்டா இந்த மாதிரி உள்ள பிள்ளைங்க போட்டோட நீங்க ரசிக்கிறீங்க, பார்த்துட்டே நல்லா ஆடுறாளே நல்லா பண்றாளே, அவங்களுக்கு என்ன தலை கிரீடம் வச்ச மாதிரி இருக்கு. ஆடிட்டு மத்தவங்களை தேவையில்லாம ஆண்கள் மனசுல இச்சையை வளர்த்துட்டு மனசுக்கு அவ்வளோ வேதனையா இருக்குமா. யாரா இருந்தாலும் இது தாங்க மாட்டாங்க. அவங்க இஸ்லாம்னு கிடையாது, எந்த மார்க்கத்துல இருந்தாலும் தன்னுடைய பொம்பளை பிள்ளை இப்படி போய் டான்ஸ் ஆடுறதையும் ஒரு அருவருப்பான விஷயங்களை ஈடுபடுறதையும் நிச்சயமா யாருமே, எந்த தாயும் எந்த தந்தையும் எந்த சகோதரனும் எந்த ஒரு தாய்மாமனும் கண்டிப்பா தாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள கொள்கையில நீங்க போயிடக்கூடாது. கண்ணியமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க கண்ணியமா வாழ்ந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் நிச்சயம் உங்களுடைய சொல்லுக்கு பதில் கொடுப்பான். நீங்க கையேந்தி கேட்கிற துவாவுக்கு பதில் கொடுப்பான். உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து பார்த்து கொண்டே இருப்பாமா இன்ஷா அல்லாஹ். நடப்போமா அப்படி இன்ஷா அல்லாஹ். இந்த உமைர் பி உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யாருன்னாமா, அவங்க அவங்க அம்மா கூட இருக்காங்க. அவங்க அத்தாவும் அவங்க அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்க. அந்த குழந்தைய யோசிச்சு பாருங்க, அது ஆக்சுவலா நம்மள மாதிரி அம்மா அத்தா கூட கூட இல்ல. அவங்க அத்தாவும் அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க அம்மாவை வேற ஒருத்தருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்டெப் ஃபாதர் கூட தான் இவங்க இருக்காங்க. யாருன்னா உமைர் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு சின்ன சின்ன பிள்ளை. அப்போ இவங்க அந்த ஸ்டெப் ஃபாதரும் பாசமானவர் தான், ரொம்ப பிரியமா தான் இருப்பாங்க, நல்லா வளர்த்துட்டு வர்றாங்க, தன் புள்ள மாதிரிதான் நல்லா பாசமா வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்களாம், சின்ன பிள்ளையா இருந்தாலும் இவங்களை கூட்டிட்டு நபிசல்லாஸ் அவங்களுக்கு பயானு கூட்டிட்டு போய் உட்கார வைப்பாங்களாம். இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுமா, நபிசல்லாஸ் அவங்களை பார்த்து அந்த பயான் கேட்க கேட்க அவங்க மேல ரொம்ப பாசம் வந்துடுச்சுமா. அந்த பாசம் தான் தங்கம் இப்ப மிஸ் ஆகுதுடா செல்லம். எனக்கு உங்களோட குழந்தைகளை பார்த்து சொல்றேன், யார் மேல நீங்க பாசமா இருக்கணும், யார் மேல பின்னிக்கு ஒரு ஒரு கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரு பெண் வந்து, ஒரு வயது வந்த ஒரு பெண் ஒரு நடிகனை, அதாவது யா எதுக்கு இந்த பாசம்னு கேட்கிறேன் நானு, ஒரு நடிகனை கட்டி தழுவி அவளுக்கு அவன் அவனோட கையை பிடிச்சு, இதெல்லாம் என்ன விதமான ஈனத்தனமான செயல்பாடுகள்? ஏன் இதெல்லாம் நடக்குது இந்த உலகத்துல? ஒரு உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கும்னா கண்ணியம் வைக்கிறது வேற, நல்லா செய்யறாங்கன்னா. ஆனா ஒரு அருவருப்பான காரியத்துல இதுல என்ன சந்தோஷம் கிடைச்சிட போகுது? ஒரு அருவருப்பு வரணுமா இல்லையாடா நமக்கு? யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த குழந்தையுடைய மனசுல என்ன உண்டாகுதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலாதியான பிரியம் உண்டாகுதுமா. இப்படி அடிக்கடி அடிக்கடி பயானுக்கு கூட்டிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்துலதான் ஒரு போர் வருது. என்ன போர்னு சொன்னா தபூக் போர்க்களம்னு ஒரு போர் வருது. தபூக் போர்னா என்ன தெரியுமாடா? மதினால இருக்க மக்கள், இவங்க வந்து இவங்க வந்து அன்சார் சஹாபினா என்ன, மதினால இருக்கக்கூடிய ஒரு புள்ள. தபூக் போர் எப்படிப்பட்ட மக்கா மதினால இருக்கக்கூடிய மக்களுக்கு வியாபாரமே பேரிச்ச மரம் தான். பேரிச்ச மரம் எப்ப பழுக்கும்? நம்ம ஊர்ல மாம்பழம் எப்ப வரும்? நிறைய மே மாசத்துல வரும். நல்ல வெயில்ல தான் மாம்பழம் ஸ்வீட்டா வரும், இனிச்சு வரும். அப்ப கிடைக்கிற மாம்பழ டேஸ்ட் மாதிரி வேற சீசன்ல கிடைக்காது. அந்த மாதிரி அந்த பேரிச்சம்பழம் பழுத்து கனிஞ்சு கொட்டக்கூடிய பருவம் வந்து அந்த கோடைக்காலம். அந்த கடுமையான அந்த சமயத்துல காசும் இருக்காது அவங்கள்ட்ட, ரொம்ப காசு இருக்காது. ஏன்னா அது வித்தாதானே அவங்களுக்கு காசுமா. அந்த பருவத்துல பேரிச்சம்பழம் எப்படின்னாமா, அது கனிஞ்சு கீழே கொட்டுறதுக்கு முன்னாடி அதை எடுத்துடணும். ஏன்னா கனிஞ்ச பேரிச்சம்பழம் எப்படி இருக்கும், நம்ம வீட்டுல இருக்க பேரிச்சம்பழம் மாதிரி இருக்காது. அது தொட்டாலே அப்படி சாஃப்டா போது கீழே மண்ணுல விழுந்துட்டாலே அது செதஞ்சு போயிடும், அப்படிதான் இருக்கும். நீங்க பாக்குற பேக்கெட் பேரிச்சம்பழம் மாதிரிலாம் இருக்காது. அதுக்கப்புறம் அதை பதப்படுத்தி பல ப்ராசஸ் பண்ணி தான் உங்க கையில பாக்ஸ்ல வருது. அப்படி கீழே அது சொத்துன்னு கீழே விழுந்துட்டா அவ்வளவுதான், அது அது உடஞ்சு போயிடும். அப்ப அதுக்கு முன்னாடி அதை பக்குவமா எடுத்து அதை ப்ராசஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த சூழ்நிலையில தபூக் போர்க்களத்துக்கான அழைப்பு வந்துருச்சு. அப்போ சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க எங்களுக்கு பொய் சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, எங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் வியாபாரம் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்துட்டாங்க. நிறைய பேர் அவங்க மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. அதை பத்தின சம்பவங்கள்லாம் இந்த இந்த தௌபா சூறால வருதுமா. இந்த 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 மாதிரியான ஒரு காலகட்டத்துல அது ரொம்ப கடின கடினமான ஒரு காலத்துல அந்த போருக்கு போயிட்டு வந்து நிறைய பேச்சுக்கள் வந்து வர வர ஆரம்பிச்சிருச்சுடா. அது வரைக்கும் அப்படி யாரும் வெளியே பேச மாட்டாங்க. அந்த சந்தர்ப்பங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய நபிசாசம் அவங்கள பத்தின பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் சில பேர், எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர் வாயில வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பேச்சு தான் இப்ப இந்த சம்பவத்துக்கு அடிப்படையம்மா. அப்போ இந்த குழந்தை ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயானுக்கு வந்து அழைப்பு, அவங்க பயானுக்காக எல்லாரும் போறாங்க. போறப்ப இந்த குழந்தை என்ன பண்ணுது, இதுதான் ஆசை வந்துருச்சு. எந்த யாரோட பயான் கேட்டு பயான் கேட்டு ரொம்ப ஆசை வந்துருச்சு. உங்களுக்கு ஆசையா இருக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட உட்காந்து பயான் கேட்கணும்னு? ஆசையா இருக்குல்ல? நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். இன்னைக்கு வெள்ளி ஜும்மால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பண்ண போறாங்க, நீங்க எல்லாரும் வாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல அவங்க கிட்ட நம்ம பயான்கள் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எல்லாரும் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அந்த இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கட்டுமா. அந்த அந்த குழந்தை என்ன பண்றாங்க, அத்தாவை அந்த ஸ்டெப் ஃபாதரை கூப்பிடுறாங்க. நீங்க வாங்க, நம்ம இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் கேட்க போலாம். அவங்க சொல்றாங்க இன்னைக்கு தன்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து அவங்களுக்கு போகாம இருக்க முடியல, தானா போயிட்டாங்க. தானா போயிட்டு அங்க போய் உட்காந்துட்டாங்க. இவங்களுக்கு வயசு ரொம்ப சின்ன வயசு, நாலு டு பதினஞ்சு அந்த வயசுக்குள்ளதான் இருக்கலாம். அதாவது ஒருத்தரும் சொல்லக்கூடிய வயசு அஞ்சு நாலுன்னு ஒரு ஒருத்தவங்க சொல்லப்பட சொல்றாங்கம்மா, ஒரு பத்து வயசு ஒன்பது வயசு இருக்கலாம்னு சொல்றாங்க. மேபி எப்படி பார்த்தாலும் சின்ன பிள்ளைய தான், இவங்க ரொம்ப சின்ன பிள்ளை. போய் உட்காந்து பயான் கேட்கிறாங்க. அந்த அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க மறுமையை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால சொன்னா எப்படி இருக்குமா, சஹாபாக்கள் எப்படி கேட்பாங்களா, தலையில பா அவங்க உட்காந்து கேட்கறத பார்த்தா யாரோ ஒரு பறவை வந்து தலையில கூடு கட்டினா கூட அசையாம உட்காந்துருவாங்களோன்னு இருக்குமா, அப்படி கேட்பாங்களாம். அப்ப எல்லாரும் ஆசையா கேட்டிருக்காங்க, இவங்களும் ரொம்ப ஆசையா கேட்டிருக்காங்க. கேட்டுட்டே இருந்துட்டு என்ன பண்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா என்ன சொல்ல தோணும் அவங்களுக்கு, யார்கிட்ட சொல்ல தோணும், அவங்க ஸ்டெப் ஃபாதர்ட்ட போய் இன்னைக்கு ஒரு சூப்பர் பயான்னு சொன்னாங்க சாச்சா, எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா அந்த பயான்ல. அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமை நாள்ல என்னென்னலாம் கிடைக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், மறுமை வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க அப்படின்னு அந்த குழந்தை சந்தோஷமா அப்படி மன மகிழ்ச்சியோட ஒவ்வொன்னா அப்படி விவரிக்கிறாங்கம்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில சொர்க்கம் சொன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படியே விவரிக்கிறாங்க. விவரிச்ச உடனே அவர் அப்படியே அமைதியா இருக்காரு. சொல்றாரு, அவர் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா நம்ம எல்லாம் கழுதைகளாதான் இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த சின்ன குழந்தைக்குள்ள இருந்த அந்த பாசம் அவருக்குள்ள இல்ல, அவருக்குள்ள நயவஞ்சகத்தனம் இருந்திருக்கு, அவருக்கு உண்மையான பிரியம் இல்ல. அவர் கேட்டு அலட்சியமா அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த குழந்தைக்கு தாங்கவே முடியலம்மா. அல்லாஹ் எங்க நபியை பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே, எங்க நபி சொன்னதை நான் வந்து இவ்வளவு தூரம் சொல்றேன், இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. இத பத்தி சொல்றாங்க பாருங்கம்மா. அதாவது அவங்க மனசுக்குள்ள ஒரு போராட்டம், அல்லாஹ் நான் இதை சொல்லாம அமைதியா இருந்துட்டேன்னு சொன்னா நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏமாத்துறேன்னு அர்த்தம். இதை நான் வெளியே சொல்லிட்டா என்னோட குடும்பம், சொல்ல போனா அவங்கதான் இவங்களுக்கு பாதுகாப்பா இருக்காங்க. வெளியே சொன்னா கெட்ட பேர் வந்துருமா இல்லையா? யாருமே இல்ல, அம்மா மட்டும் இருக்காங்க, அவங்க அவங்கதான் அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும். அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்கம்மா. அவங்க ரொம்ப கவலைப்பட்டு என்ன செய்யறது நானு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறப்போ இவங்களுக்கு மனசே கேட்கல, நம்ம எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடணும்ட்டு வேகமா ஓடுறாங்க. ஓடி போய் யார சொல்லலாம், நான் உங்களை பத்தி நான் போய் எங்க வீட்டுல போய் சொன்னேன், எங்க சாச்சா இப்படி சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க இந்த எனக்கு தாங்கவே முடியல, அதனாலதான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன். அந்த குழந்தைக்கு எவ்வளவு பாசம் பாருங்க, இப்படி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த பிள்ளை இப்படி சொல்லுதே, இதை பத்தி நம்ம என்னன்னு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, அதெல்லாம் சின்ன பிள்ளை, அவர் எவ்வளவு பெரியவர், அவர்லாம் அப்படிப்பட்டவர் இருக்கவே மாட்டார், யாரும் சொல்லலாம், இந்த சின்ன பிள்ளை பேச்சை கேட்டுலாம் நீங்க நம்பி அவரை கூப்பிட்டு கேட்டுறாதீங்க, எங்களுக்கு இந்த பிள்ளை பேச்சு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப எப்படி இருக்கும் அந்த பிள்ளைக்கு? மனசே கஷ்டமா இருக்கு, அல்லாஹ் நான் பொய்யாயிட்டனோ, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த உடனே அப்ப இவங்க சொல்றாங்க என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்ப அவங்களை கூப்பிட்டு விடுறாங்க. யார? அவங்க சாச்சாவை கூப்பிட்டு விடுறாங்க. இந்த மாதிரி இந்த புள்ள சொல்லுதே, நீங்க சொன்னது உண்மையான்னு கேட்டப்போ, ஐயோ இந்த புள்ள இப்படிதான் மாத்தி மாத்தி பேசும், இந்த புள்ள பேச்சையா நீங்க கேக்குறீங்க, எல்லாமே சத்தியமா நான் உங்களை பத்தி அப்படி சொல்லவே இல்லை அப்படின்ட்டான். இப்ப யார் பொய்யாயிட்டாங்க? உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க பொய்க்காரர்னு மக்கள் மத்தியில சொல்ல எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அப்படி சோர்ந்து போய் உட்காந்துட்டாங்க. இப்போ சத்தியம் பண்ணிட்டார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணும் சொல்ல முடியாது. இந்த நேரத்துல என்ன செய்ய, சத்தியம் பண்ணி நான் செய்யலைன்னு சொன்னா அவங்க என்ன செய்ய முடியுமா? வீட்டுல நடந்த பேச்சு வீட்டுல நடந்த பேச்சு. அப்புறம் சின்ன குழந்தை பேச்சை கேட்டுட்டு இல்ல நீங்க தப்பு தான் பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது, நிரூபிக்கணும், சாட்சி வேணும். யாரு சாட்சியும் கிடையாது. இந்த பிள்ளையோ தகப்பே இல்லாத ஒரு பிள்ளை, இந்த பிள்ளையோட நிலைமை இனி என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு போனா என்ன விழுகும்?
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு பாசம் கிடைக்குமா? அந்த பிள்ளை அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்து இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா குரான்ல ஒரு ஆயத்தை இருக்கிறான். மாஷா அல்லாஹ், நினைச்சே பார்க்க முடியாதுமா. அந்த குழந்தையினுடைய துடிச்ச மனசு அல்லாஹ்வுக்கு எட்டிடுச்சு. அதனாலதான் சொல்றேன்டா, நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் நீங்க மனசுக்குள்ள அல்லாஹ் மேலே ரசூல் மேலேயும் பிரியம் வச்சுட்டீங்கன்னா உங்களை எப்போதும் அல்லாஹ் நினைச்சிட்டு இருப்பான். உங்களுக்கு எல்லா சந்தர்ப்பங்களையும் உதவி செய்வான். யார் மாதிரி எம்மாரியும் வாழணும்னு நினைக்காதீங்கடா செல்லம். அவங்கள மாதிரி மேக்கப் பண்ணிக்கணும், அவங்கள மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு ஆடணும், அவங்கள மாதிரி பண்ணணும், அவங்கெல்லாம் பண்றாங்கல்ல நம்ம அந்த மாதிரி ஆடி பாடணும். நவுது பில்லாஹி மின்ஹா. அது நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லடா. நம்ம சொர்க்கத்து நாளைக்கு மக்களுக்கு இதுதான் கண்ணியமான வாழ்க்கைன்னு சொல்ல வேண்டிய பிள்ளைகளே நீங்க தான். அப்ப நீங்க எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப கவலை. இதுல என்ன நம்முடைய மதரசால இருந்து உருவாகக்கூடிய எந்த ஒரு பிள்ளையும் அப்படி ஒரு பிள்ளையா உருவாயிடக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்றேன் நான். இதுக்கு மேல ஆசைப்படாதீங்க. அவங்க அப்படி இருக்காங்க அதை பார்த்து கவலைப்படுங்க. ஐயோ இந்த பிள்ளை இப்படி வீணா போறாளே, இவளுக்கு ஏன் இப்படிப்பட்ட புத்தி போகுது, அல்லாஹ்வுடைய பாதையை மாறி போறாளேங்கிற கவலை வேணும். அந்த பிள்ளைக்கு எவ்வளவு கவலைப்பட்டா போய் சொல்லியிருக்கோம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கவலைப்பட்டா போய் சொல்லியிருக்கோம். அந்த கவலை வேணும் சிங்க தங்கம். உடனே அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒரு ஆயத் இறக்குறான். என்ன ஆயத் பாருங்க, சூரத்து தௌபால எழுபத்தி நாலாவது ஆயத்மா. யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலூ وَلَقَدْ قَالُوا كَلِمَةَ الْكُفْرِ وَكَفَرُوا بَعْدَ إِسْلَامِهِمْ وَهَمُّوا بِمَا لَمْ يَنَالُوا. குஃப்ருடைய வார்த்தையை நயவஞ்சர்களாகி அவர்கள் திட்டமாக சொல்லி இருந்தும் தாம் அவ்வாறு சொல்லவில்லை என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்கின்றார்கள். இன்னும் அவர்கள் இஸ்லாமான பின்னர் காபிர்களாக ஆகிவிட்டார்கள். அந்த சத்தியம் என்ன சத்தியம்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அந்த அவர் பண்ண சத்தியம் பொய். அவங்க வந்து என்ன பண்றாங்க, குஃப்ருடைய வார்த்தையை சொல்றாங்க, பொய் சத்தியம் பண்றாங்க அப்படிங்கிற வஹிய அல்லாஹ் மே குரான்ல இறக்கிட்டான். இறக்குன உடனே இப்போ உண்மை வெளியாயிடுச்சு. இதுல என்ன பெனிஃபிட் தெரியுமாமா? அந்த குழந்தை இதை சொல்லாம இருந்திருந்தா அந்த நயவஞ்சத்தை மனசுலயே வச்சுக்கிட்டு அவர் வாழ்க்கையும் வீணா போயிருக்கும். சொன்ன உடனே அவர் நடுங்கி மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட அழு அல்லாஹ்வுடைய ரசூல் கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் தன்னையும் திருத்தி கொண்டு அவரும் நல்ல மனுஷன் ஆயிட்டார். மாஷா அல்லாஹ். அந்த குழந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்ச பிரியத்தினால உடனே அல்லாஹ்வுடைய ஆயத் இறங்குன உடனே சஹாபாக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த புள்ள பொய் சொல்லல. யாரு அந்த புள்ள பேர் என்னது? உமைர் இப்னு சஅத். மறக்க கூடாது, அந்த பேர் மறப்பீங்களா? உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அவங்க என்ன செய்யறாங்க, இந்த குழந்தை வந்து உண்மை சொல்லியிருக்கு, அப்ப இந்த குழந்தையினுடைய விஷயத்துல பொய் கிடையாது, அதனால இந்த குழந்தை வந்து எந்த எந்த விதமான விஷயத்திலையும் இந்த குழந்தையினுடைய விஷயத்த நம்ம சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களும் உணர்ந்துகிட்டாங்க. அந்த சாச்சாவும் என்ன பண்ணிட்டாரு, அம்மாடி நம்மளுடைய நயவஞ்சகத்தை அல்லாவே வெளிப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அவரும் மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி அவரும் நல்லவரா மாறிட்டாரு.
இது ஒரு பிள்ளையினுடைய வரலாறு. இது இதுதான் நம் உங்களுக்கு தேவையான எடுத்துக்காட்டுமா. நாலு பிள்ளைங்க இன்ஸ்டால பேசுறாங்க, நாலு பிள்ளைங்க ஃபேஸ்புக்ல பேசுறாங்க, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, அவ பேசிட்டு இருக்கா, இந்த மாதிரி செய்திகள்லாம் உங்களுக்கு அதிகமா வரும். இதெல்லாம் உங்களுக்கு அம்மா கிட்ட கூட ஷேர் பண்ண முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வரும். நீங்க அப்படி இருக்க பாவப்படுங்க. ஏன் இந்த பிள்ளை இப்படி அவசரப்படுது? ஏன் இப்படி வாழ்க்கையை குப்பையா மாத்திக்கிறது? ஏன் ஒழுக்கமா இருந்தா என்ன? ஒழுக்கமா இருந்தா என்னைக்கும் கண்ணியம். நல்லா படிங்க, மார்க்கத்துல நல்லா இருங்க, பெரிய பெரிய கலெக்டர் பதவிக்கு படிக்கணுமா ஆசைப்படுங்க, நல்ல டிகிரி வாங்கிட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க, கவர்மெண்ட் ஜாபுக்கு போங்க, கலெக்டர் ஆகுங்க. என்னென்ன விதத்துல நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். பைலட் ஆகுங்க, இன்ஜினியர்ஸ் ஆகுங்க, டீச்சர்ஸ் ஆகுங்க, டாக்டர்ஸ் ஆகுங்க. ஆனா எங்க ஆனாலும் நீங்க ஒரு முஸ்லிம் டாக்டர், நீங்க ஒரு முஸ்லிம் முஸ்லிமான ஒரு கலெக்டர், நீங்க முஸ்லிமான ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு இஸ்லாமிய தன்மையை விட்டு நான் மாற மாட்டேன். அப்படி இருங்க. உங்களை பார்த்துட்டு ஓ இவ்வளவு கண்ணியமாவும் வாழ முடியுமான்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு தெரியணும். அந்த ஒரு விஷயம் வேணும். அதுதான் சொல்றேன் அல்ல, அந்த சிறு வயசுல அவங்க வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதுல உணர முடியும். அடுத்து இன்னொரு சஹாபி, அவங்களும் சின்ன பிள்ளைதான், அவங்கள பத்தின வரலாறும் சொல்றேன்டா செல்லம். ஏன்னா அந்த காலகட்டத்துல இப்போ நம்ம கிட்ட நல்லாவே ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்க, ஆனா பின்னாடி நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. நம்ம முன்னாடி போய் கண்டுபிடிக்க முடியாது இல்லடா. ஜாசியா உனக்கு இந்த கதை கேட்டு உனக்கு என்ன என்ன தோணுதுடா? ஜாசியா ஜாசியா அந்த கதை கேட்டுன்னா என்ன நினைச்சாமா?
அழுதாக்கா.
மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா உங்களுடைய மனசை தொட்டு அது கண்ணீர் வரும் பொழுது அது மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினையா இருக்கும். அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போற இன்னொரு பிள்ளையினுடைய கதை வந்து அவங்க பேரு ஜைத் இப்னு அர்க்கம். சொல்லுங்க, ஜைத் இப்னு அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களும் ஒரு சின்ன பிள்ளை தான், அவங்கள மாதிரி ஒரு சின்ன பிள்ளை தான். எங்க போறாங்கன்னா ஹந்தக் போர். ஹந்தக் போர்னா அகழி போருக்கு அப்புறம் பனி முஸ்தலக் போர் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. இந்த போருக்கு போயிட்டு சஹாபாக்கள்லாம் திரும்பி எல்லாரும் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. திரும்பி வந்துட்டு இருக்கப்போ இந்த சஹாபாக்களுக்குள்ள ஒரு நயவஞ்சகர் ஒருத்தர் இருந்தார். நயவஞ்சகம்னா என்னன்னா எல்லாரோடையும் ஒன்னா இருக்க மாதிரி இருந்துக்கிறது, பின்னாடி அவங்களுக்கு எதிராக ஏதாவது செயல்படுறது. அவங்க பேரு அப்துல்லாஹ் இப்னு உபை. அந்த நயவஞ்சகர் பேர் என்ன? அப்துல்லாஹ் இப்னு உபை அப்படிங்கிற நயவஞ்சகர். அப்போ அங்க ஒரு சின்ன பிரச்சனை வருதுடா, அதெல்லாம் இப்ப உங்களுக்கு தேவையில்லை, விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். அந்த பிரச்சனை வர்றப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்ப பாருங்க, அவங்க இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மற்ற சஹாபாக்கள் நிறைய பேர் எங்கிருந்து வந்தவங்க? மக்கால இருந்து மதினாவுக்கு வந்தவங்க. அவங்களுக்கு முஹாஜிரீன்கள்னு பேரு. என்ன பேரு?
முஹாஜிரி
முஹாஜிரீன்களா ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்கன்னு பேரு. அப்ப அப்படி வந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க மதினால இருக்க முஸ்லிம்கள். அவங்களுக்கு பேரு அன்சார்கள். அவங்க பேர் என்னது?
அன்சார்.
முஹாஜிரீன்கள் எங்கிருந்து வந்தவங்க?
மக்காலிருந்து
வந்தவங்க. அன்சார்கள் எங்கேயே இருக்கிறவங்க, மதினாலே இருக்கிறது ஹெல்ப் பண்ணவங்க. அப்போ இந்த இவங்களுக்குள்ள இருந்த அப்துல்லா பின் உபை இந்த அன்சார்ல ஒருத்தர். அப்ப எப்படி தூண்டி விடுறான் தெரியுமா அந்த நயவஞ்சகன் பாத்தீங்களா? அவங்க ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்துருதுமா, யாருக்கு? அன்சாரி சஹாபி ஒருத்தருக்கும் முஹாஜிரின் சஹாபி ஒருத்தருக்கும் ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வந்துருச்சு. வந்த உடனே அவங்க போயிட்டாங்க. அப்ப இவர் சொல்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, எங்கிருந்தோ வந்துட்டு நம்ம நம்மளே இப்படி பேசுறாங்க பாத்தீங்களா, ஊருக்குள்ள நுழைஞ்சிடலாம், நுழைஞ்ச உடனே கண்ணியமான நம்ம கேவலமான அவங்களெல்லாம் ஊரை விட்டு துரத்தி விடணும். என்ன வார்த்தை? கண்ணியமான அவங்கள அவ நம்ம கேவலமான அவங்கள நவுது பில்லாஹி மின்க அல்லாஹ் காப்பாத்தணும். யாரையும் சேர்த்து முஹாஜிரின் சஹாபிகளை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நபிசர் சமூகங்களையும் சேர்த்து கேவலமான அவங்களை எல்லாம் நம்ம ஊரை விட்டு வெளியே துரத்திடணும் அப்படிங்கிற ஒரு கே ஒரு வார்த்தையை கோ சொல்லிட்டான். யார் சொன்னது? அப்துல்லா பின் உபைங்கிற நயவஞ்சகன் சொல்லிட்டான். இத அந்த மத்தவங்க எல்லாம் சொல்ல பயப்படுவாங்கம்மா, இதை போய் சொன்னா கோவம் வந்துடும், பிரச்சனை வரும்னு பெரியவங்க பயப்படலாம். இது அந்த ஜைத் பின் அர்க்கம் ரலியில சின்ன புள்ள கேட்டுட்டாங்க. உங்களுக்கு மனசெல்லாம் கொதிக்குது, அம்மாடி எங்க நபியையும் எங்க முஹாஜிரின் சஹாபிகளையும் இவர் இப்படி சொல்லிட்டாரே, அம்மாடி வெளியில பாக்குறப்போ நல்லவர் மாதிரி நடிச்சுக்கிறாரே, இப்படி சொல்லிட்டாரே, இது எங்க நபிக்கு தெரிஞ்சிடணுமே. ஏன்னா அதாவது நேரடியா கத்தி எடுத்து சண்டை போட வர்றவன நம்ம சண்டை போட்டுடலாம்டா, நம்ம கிட்ட நல்லாவே பேசிக்கிட்டு நம்மளுக்கு எதிரா செயல்படுறவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தானே, அதுதானே ரொம்ப பெரிய ஆபத்து. அப்ப என்ன செய்யறது என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு விறு விறு நேரா பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்கம்மா. பள்ளிவாசல்ல போய் என்ன பண்ணிட்டாங்க, யார சொல்லலாம், அப்துல்லா பின் உபை உங்களை பத்தி இப்படி சொன்னா இப்படி சொன்னா உங்களை பத்தி அப்துல்லா பின் உபை இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னா யார சொல்லலாம், எனக்கு கேட்டுட்டு தாங்கவே முடியல, அதான் நான் வந்து உங்களை உங்களை வந்து உடனே வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் யார சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்ப விஷயம் வெளியாயிடுச்சு. சொன்னவங்க சொன்ன அந்த சின்ன பிள்ளையும் அன்சார் தான், மதினாக்காரர் தான். சோ அந்த அந்த மாதிரி தவறான வார்த்தையை சொன்ன அப்துல்லா பின் உபையும் மதினாக்காரங்க. ஆனா பள்ளிவாசல்ல மதினாக்காரங்களும் உட்கார்ந்துருக்காங்க, மதினா அன்சார்களும் உட்கார்ந்துருக்காங்க, மக்கால முஹாஜிர்களும் உட்கார்ந்துருக்காங்க. விஷயம் வெளியாயிடுச்சு. வெளியானா எப்படி சின்ன பிள்ளை பேச்ச நம்புறது, ஆதாரம் வேணுமே. உடனே அப்துல்லா பின் உபைய கூப்பிட்டு விடுறாங்க. அப்துல்லா பின் உபை வராரு. வந்த உடனே கேக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி விஷயம். அதெல்லாம் போய் இவன் பேச்சு அதே மாதிரி முதல்ல சொன்ன அவர் அவர் மாதிரி சத்தியம் பண்ணி நான் அதெல்லாம் போய் நான் நம்பவே நம்பாதீங்க, அவங்க சொல்ற பேச்ச நானும் அப்படி சொல்லுவேனா, என் வாயில அப்படி ஒரு வார்த்தை வருமா, அப்படிலாம் வரவே கிடையாது அப்படின்ட்டாங்க. சொன்ன உடனே எல்லா சஹாபினா இது வெளிப்பட்டு பிரச்சனையாயிடக்கூடாது இல்லைமா, ஏன்னா ஊர்க்காரங்க ஊர்க்காரங்க பிரச்சனையாயிடக்கூடாது, ரொம்ப கவனமா நபிசாசமங்களும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அவங்களை ஒன்றுபடுத்துறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க. அப்ப நபிசாசம் அவங்களுக்கு இந்த புள்ள மேல் புள்ள சொன்னதை எடுத்து ஆக்ஷன் எடுக்கவும் முடியல. இப்ப எல்லாருமே சின்ன பிள்ளை ஏதோ விளையாட்டுத்தனமா சொல்லிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த புள்ள அழ ஆரம்பிச்சுட்டாங்க.
அல்லாஹ், நான் வந்து எனக்கு சுயநலத்துக்காக நான் வரல. அந்த புள்ள மனசுல என்ன தோணி இருக்குமா, நான் சுயநலத்துக்காக வரல, நான் வந்து என்னுடைய ரப்பு அல்லாஹு தாலாவுடைய நபி, அவங்க அவங்க மேல வந்து தப்பான ஒரு விஷயத்த சொல்றாங்க, அந்த கூட்டத்தை பிரிக்கிறாங்க. அப்ப அந்த அந்த விஷயத்தை தான் நான் வந்து சொன்னேன் ஒரு பிரியத்தினால. ஆனா இப்ப நான் பொய்க்காரன் ஆயிட்டேன், அவர் உண்மையாளர் ஆயிட்டாரு அப்படின்னு அந்த சின்ன புள்ள மனசு நொந்து போகுதுமா. அது அல்லாஹ் கேட்டுருச்சு. யாருக்கு? அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத். மாஷா அல்லாஹ். உங்களுக்கு ஏன் இந்த ரெண்டு சம்பவத்தை எடுத்து சொன்னேன்னா, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் நீங்க அல்லாஹ்வை ரசூல் மேலையும் பிரியத்தை வைக்க வைக்க நீங்க சொல்றது அல்லாஹ்வுக்கு உடனடியா கேட்கும். நீங்க என்ன கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை பரிசீலனை பண்ணி உடனே உங்களுக்காக செய்வான். இளம் வயதில் யார் பள்ளியோடு ஒன்று இருக்கிறார்களோ அவர்கள் அர்ஷு அர்ஷு நிழல்ல இருக்கக்கூடிய ஏழு பேர்ல ஒரு கூட்டம் அவங்களா இருப்பாங்க. யாரோட பழகுறீங்கிறது முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு, நல்ல நல்ல விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களா, கெட்டதை சொல்லி கொடுக்குறாங்களா? உங்களுடைய வட்டாரம் எப்படி இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்து உங்க ஃப்ரெண்ட்ஸை திருந்தணும். ஏய், இந்த பொண்ணெல்லாம் எப்படி இருக்கா, எவ்வளவு அல்லாவுக்கு பயப்படுறா, எப்படி தப்பான விஷயத்துக்கு அவளுக்கு வந்து மனசு போக மாட்டேங்குது இல்ல, அப்ப அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும்னு நினைச்சு உங்களுடைய தோழிமார்கள் நினைக்கணும். ஏன்னா நீங்க ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் ஒரு மதர்ஹுட் இருக்கு. You each and every one of you have motherhood. தாய்மைங்கிற ஒரு பெரிய தன்மை இருக்கு. எங்கேயாவது ஒரு கெட்ட விஷயத்துல மாட்டினீங்கன்னா அது ஸ்பாயில் ஆயிடும். அது ஸ்பாயில் ஆயிட்டா உங்களுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல அதனுடைய பாதிப்புகளை நீங்க உணர முடியும். அது வேணாம் தங்கம். உங்களுக்கு சின்ன குழந்தை இப்போதைக்கு புரியாது. எப்படி ஒரு முட்டைக்குள்ளாக என்ன இருக்குது, முட்டைக்குள்ள என்ன இருக்கும் சொல்லுங்க? கோழி குஞ்சு இருக்கு. நீங்க இப்ப வந்து ஒரு முட்டை கடையில வாங்குறீங்க, சாப்பிடறதுக்காக ஒரு முட்டை வாங்குறீங்க. அப்ப நான் சொல்றேன், பாப்பா இந்த முட்டைக்குள்ள கோழி குஞ்சு இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னா உடைச்சு பார்த்தா கோழி குஞ்சு தெரியுமா? தெரியாது. அதை பக்குவப்படுத்தி அது வந்து அடக்காத்து கோழி வச்சாதானே தெரியும். அது நம்ம எல்லாம் கிராமத்துல வச்சு பார்த்திருக்கீங்களே செல்லம். அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாய்மை இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது. ஆனா அது பக்குவம் வரும் பொழுது, அந்த காலம் வரும் பொழுது அதை நீங்க உணர்வீங்க. அது வரைக்கும் நீங்க அதை சேஃப்டியா பாதுகாத்துக்கணும் செல்லங்களா. அது பாதுகாக்கிறதுக்காக அல்லாஹ் ரசூல் மேல உள்ள பிரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிரியம் வந்துட்டா நம்மளுக்கு எந்த விதமான தப்பான வழியில நம்ம போகிறதுக்கு வழியே கிடையாது. இந்த ஜைத் இப்னு அர்க்கம் ரலியல்லாஹு தஆலானவங்க அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அழுக ஆரம்பிச்சோன்னா உடனடியாக அல்லாஹு தாலா ஒரு குர்ஆன் ஆயத்தை இறக்குறான். யார் மாதிரியே? யாருக்கு இறக்குன மாதிரியே? உமைர் இப்னு. மறக்க கூடாது. உங்களுக்கான கைடன்ஸ் அதுலதான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹாபி கன் நுஜூமி ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நேர் வழி அடைந்து விடுவீர்கள்னு சொன்னாங்களே, அந்த ஸ்டார்ஸ் இவங்க எல்லாரும், இவங்க தான் நமக்கு தேவை. சினி ஸ்டார்ஸ் இல்ல, அவங்க கோடிக்கணக்குல நம்ம எல்லாரும் பார்த்து பார்த்து ஏமாந்து போய் இந்த படங்களை பார்த்து பார்த்து கோடிக்கணக்குல சம்பாரிச்சு அங்க இங்கன்னு பெரிய பெரிய கோடிக்கணக்கான ரூபா சேஃப்டி பண்ணிக்கிட்டு அங்க எப்படி இன்கம் டேக்ஸை ஏமாத்துறது அது இதுன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கிற வரைக்கும் இப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு வேற ஏதாவது வழி கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் உண்மையான ஸ்டார்ஸ் இல்ல. உண்மையான ஸ்டார்ஸ் இங்கதான் உங்களுக்கு இருக்கு, நேர்வழி இருக்கு. அப்போ உடனே சொன்ன உடனே அல்லாஹு தஆலா வஹி அனுப்பிட்டான். அதை நீங்க பாருங்கடா. எட்டாவது, அதாவது சூரத்துல் முனாஃபிகீன்ல எட்டாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கான், யகூலூன லஇர் ரஜஅனா இலல் மதீனதி லமுக்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன வலாகின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். மாஷா அல்லாஹ், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுமா. அந்த சின்ன பிள்ளையுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் நினைக்க வச்சுட்டான். அதுல இருந்து நீங்க படிப்பினை எடுத்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி இதை குர்ஆன் ஆயத்தாவே அல்லாஹ் ஆக்கியிருக்கான்னா அந்த குழந்தையுடைய சொல்ல அல்லாஹ் எவ்வளவு மதிச்சிருக்கான்னு பாத்தீங்களா? அந்த என்ன வார்த்தை அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சுன்னு சொன்னேன் நானு. வெளியே பனி முஸ்தலுக்கு வர்றப்போ அவன் என்ன சொன்னான், அந்த அந்தவர் என்ன சொன்னார், அந்த நயவஞ்சகர் ஊருக்கு போனோடனே கண்ணியமானவங்க கேவலம் சொல்லுங்கம்மா, கேவலமானவங்கள
கண்ணியமானவங்க கண்ணியமானவங்க நம்ம கண்ணியமானவங்க கேவலமானவங்க ஊரை விட்டு துரத்தி
நம்மள தோற்று துரத்தணும்.
ஊரை விட்டு துரத்திடணும்னு சொன்னாங்கன்னு சொன்னேன் நான் இல்லையா? அல்லாஹ் அதை அதை வந்து யாரும் நம்பல. எல்லாரும் இவன் சத்தியம் பண்ணிட்டானே நம்பலன்னு இல்ல, வேற வழி இல்ல, இந்த பிள்ளை சொல்லியிருக்கிறது சின்ன பிள்ளை ஏதோ சொல்லுச்சுன்னு நினைச்சிட்டாங்க. அல்லாஹ் வந்து இறக்கிட்டான் வஹி. எப்படி இறக்குறான் பாருங்க. அல் மதீனாவிற்கு நாங்கள் திரும்பி சென்றால் அதிலிருந்து கண்ணியமானவர்கள் கேவலமானவர்களை திண்ணமாக வெளியேற்றி விடுவார்கள் என்று கூறுகின்றார்கள். அந்த வார்த்தையை அப்படியே அல்லாஹ் பதிவு பண்ணிட்டாமா. இதுதான் உண்மை கூறுகின்றார்கள். கண்ணியம் என்பது அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் முஃமின்களுக்கும் உரியதாகும். எனினும் முனாஃபிக்குகள் இதனை அறிய மாட்டார்கள். எத்தனை விஷயம், அந்த புள்ள சொன்னது உண்மைங்கிறதையும் அல்லாஹ் சொல்லி காமிச்சிட்டான். அந்த அப்துல்லா பின் உபை முனாஃபிக்குங்கிறதையும் சொல்லி காமிச்சிட்டான். மாஷா அல்லாஹ். உடனடியா என்னாச்சு, அந்த புள்ள அழுகுறாங்க, அல்லாஹ் என்னுடைய வார்த்தையை உண்மை, இப்பவும் அழுகுறாங்க, அல்லாஹ் என்னுடைய வார்த்தையை நீ உண்மையாக்கிட்ட ரப்பு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்போ இந்த இதுல வந்து அப்துல்லா பின் உபை கடைசி வரைக்கும் இதே கொள்கையிலே இருந்து மறைஞ்சு போயிட்டாருமா. இதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா, இந்த ரெண்டு குழந்தைகளுடைய வார்த்தைகள் எவ்வளவு வலிமையான வார்த்தைகள், இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய கவலை எவ்வளவு பெரிய கவலை, இந்த ரெண்டு பிள்ளைகள் அல்லாஹ் ரசூல் மேல வச்ச பிரியம் எவ்வளவு ஒரு கண்ணியமான பிரியம். நமக்கு இன்னைக்கு வரைக்கும் குர்ஆன் ஆயத்துல அல்லாஹ் அந்த பிள்ளைகளை உண்மைன்னு சொல்லியிருக்கான்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், அந்த குழந்தைகளுடைய தன்மைகளை நீங்க எடுத்துக்கோங்க. நம்ம மனசுக்குள்ள வர வேண்டிய பிரியம் யார் மேல இருக்கணும்? அல்லாஹ் மேலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலையும் இருக்கணும், அல்லாஹ் மேலையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலையும் இருக்கணும்.
முகமது நபி ஸல்லல்லாஹு
அப்படி இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் நிச்சயமாக நமக்கு எந்த கஷ்டமும் வர வழி இல்லடா. உங்களை யாரும் வழி கெடுக்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் இதெல்லாம் லேட்டஸ்ட் டி, நீ என்ன எந்த காலத்துல இருக்கிற அப்படி சொல்லுவாங்க உங்கள்கிட்ட வந்து. இப்பெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் தெரியுமா? ஏ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் என்னங்கிறதும் எங்களுக்கு தெரியும், ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங் என்னங்கிறதும் தெரியும். வெரி வெரி ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங் தான் எது? இந்த மாதிரி பொம்பளைகளை மதிக்காம இருந்தது, பொம்பளைகளை ஆட வச்சது, பொம்பளைகளை ஆட வச்சு ரசிச்சது, அவளை கொண்டு போய் சந்தையில வச்சு வித்தது, இதெல்லாம் ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங். லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் தான் பெண்களுக்கு ஃபர்தா போட்டு கண்ணியப்படுத்தி, அவ எப்படி கபாவுக்கு திரை போட்டாங்களோ அது மாதிரி திரை போட்டு கண்ணியப்படுத்தி, பெண்கள் கண்ணியமானவர்கள், அவ்வளோலாம் ஈஸியா அவங்களை நீங்க நினைச்ச இடத்துல ஆட வச்சிட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்போ எப்போ உள்ள ட்ரெண்டிங்? Latest trending. நாங்க இருக்கிறதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங், நீங்க திரும்புறது தான் ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங். அந்த காலத்துல பொம்பளைக்கு மதிப்பு இல்ல. ஒரு பொம்பளைய பிடிச்சு கொண்டு வந்து ரோட்ல ஆடுமாங்க, அவ ஆடிதான் தீரணும், பாவம் அவளுக்கு வழி கிடையாது. பொம்பளை பிள்ளைய கொண்டு போய் ரோட்ல வித்துருவாங்க, யார் வீட்டுக்காவது போய் அந்த பொம்பளை பிள்ளை ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டியதுதான். இப்ப பெண்களுக்கு மதிப்பில்லாமல் இருந்ததுதான் ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங். ஆனா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் தான் பெண்கள் கண்ணியமானவர்கள். இன்னைக்கு கூட எந்த விளம்பரமாவது பாருங்களேம்மா, ஆம்பளை ஃபுல் ட்ரெஸ் போட்டிருப்பான், பொம்பளை தான் அரைகுறை ஆடையில நிக்க வச்சிருப்பான். ஏன் ஏன் பொம்பளை மேல அவ்வளவு கேவலம் பொம்பளைன்னா? அப்ப ஆம்பளைக்கு ஃபுல் ட்ரெஸ் போட்டிருக்கு இல்ல, பேண்ட் சட்டை போட்டிருக்கானா இல்லையா? அட்டி ஒரு பேண்ட் சட்டையாவது பெண்கள் போட வேண்டியதானே. அந்த பொம்பளை மட்டும் அரைகுறை ஆடையில அவளுக்கு காசு கிடைக்கும், அவன் நின்றுவான். ஆனா பாக்குற பெண்களாகி நமக்கு ரத்தம் கொதிக்குது. ஏன் எங்க பெண்மையை அவமானப்படுத்தி நீ விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிற? எங்க பெண்களை ஏன் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிற? நாங்க என்ன என்ன குறைஞ்சு போயிட்டோம்? எங்களுக்கு கண்ணியத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கு. அந்த கண்ணியத்தை நாங்க வந்து காலம் பூரா காப்பாத்துவோம். எதுக்கு அப்படி அரைகுறையா பெண்களை ஆட வச்சு இந்த ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் என்னங்கிறது எங்களுக்கு எங்களுக்கு இஸ்லாம் கத்துக் கொடுத்துருக்கு. அந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல தான் நாங்க எப்பவுமே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படிங்கிற உறுதி எடுத்துக்குவீங்களா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லா. அந்த ஓல்டஸ்ட் ட்ரெண்டிங் நமக்கு என்ன வே- என்ன செய்ய வேண்டாம்? சத்தமாவே சொல்லுங்கம்மா.
வேண்டாம்.
வேண்டாம். எது எது உங்களுக்கு வேண்டும்? லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் எது?
கன்னியா.
புர்கா போடுறது, கண்ணியமா இருக்கிறது, இஸ்லாமிய முறைப்படி வாழ்றது தான் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங். அதுதான் நமக்கு வேணும் இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அந்த இஸ்லாமிய வழிமுறைப்படி வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் என் சந்ததிகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.